ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ப்ளவுஸ் பீட்டை வச்சு தாங்க சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் வந்து பார்க்க போகிறோம். இது part-1 video தான். part-1 video இதுக்கு முன்னாடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் சேலையில் கிழிச்ச ப்ளவுஸ் பீட்டை வச்சு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் அப்படியே வந்து சும்மாவே வந்து வச்சுருப்போம். அந்த பீட்டை வச்சு நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட உள்ள ப்ளவுஸ் பீட்லாம் வந்து எடுத்திருக்கேங்க. நம்ம பூனம் சாரிலலாம் கிளிக்கிற ப்ளவுஸ்லாம் வந்து நம்ம லைனிங் கொடுத்து தைச்சி போடுறதில்ல. இப்போ எல்லாமே வந்து ரெடிமேடாக வந்ததுனால நம்ம இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே மாட்டோங்க. இந்த ப்ளவுஸ் பீட் வந்து நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த ப்ளவுஸ் பீட்டை வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ், அதாவது கடைகளில் ஷர்ட்லாம் வந்து வாங்கும் போது ட்ரெஸ் வாங்கும்போது கொடுப்பாங்க பாருங்கள், அந்த பாக்ஸில் தாங்க நான் எப்போவுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்குவேன். நீங்களும் வந்து ப்ளவுஸ் பீட் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் எல்லாம் வந்து மடித்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் இந்த பாக்ஸ் வந்து நமக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. நான் இந்த பாக்ஸில் தான் வந்து ப்ளவுஸும் வந்து மடித்து வச்சுருப்பேன், ப்ளவுஸ் பீட் வந்து போட்டு வச்சுருப்பேன். ஓகே வாங்க, ஃபஸ்ட் ஐடியா வந்து என்னென்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா துணிப்பை இருக்குது பாருங்கள். அதை வந்து நான் இந்த மாதிரி சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பார்த்துக்கோங்க நான் எப்படி வந்து அகலமும் நீளமும் கட் பண்ணியிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வேஸ்ட்டான ப்ளவுஸ் பீட் போட்டுட்டு இந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது அந்த துணிப்பை உள்ளே வந்து இருக்கணும், மேலேயும் கீழேயும் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ப்ளவுஸ் பீட் வந்து வந்துடணும். இந்த மாதிரி அளவு பார்த்து கரெக்டாக வந்து கட் பண்ணிவிட்டு இதோட ஓரங்களை வந்து இந்த மாதிரி வந்து மடித்து விட்டு தையல் போட்டுக்கோங்க. 3 பக்கமும் வந்து தையல் போட்டுக்கோங்க. 4 பக்கமும் தையல் போடணும் அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் 3 பக்கமும் தையல் போட்டுட்டேன். இந்த ஓரத்தில் வந்து தையல் போடலை. இப்போ இதை வந்து இந்த மாதிரி 2 மடக்காக வந்து மடித்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2 மடக்காக வந்து மடித்து விட்டுட்டு மேலே உள்ளதை வந்து இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுருங்க. அதாவது நம்ம ஒரு பர்ஸு மாதிரி வந்து ரெடி பண்ணுறோங்க, அந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு சைடில் 2 பக்கமும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சைட்லேயே வந்து தையல் போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு 3 பாக்கெட் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இதில் வந்து நிறைய பொருட்கள் வந்து நம்ம ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. அதாவது சூப்பரான ஒரு பர்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து இப்படி வந்து மடக்கி விட்டுட்டு இது வந்து ஓப்பனாக இருக்குல்ல, இதுக்கு வந்து நம்ம வேல்க்ரோ இருக்குது பாருங்கள், அதை வந்து அப்படியே வந்து குளுகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்க போகிறோங்க. இதுக்கு வந்து நீங்கள் வேல்க்ரோ யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா பட்டன் இருந்தால் கூட நீங்கள் ஊசி நூல் கொடுத்து அதை கூட வந்து தச்சு விட்டுக்கலாங்க. என்கிட்ட வந்து பழைய ஃபைலில் வந்து இந்த மாதிரி வெல்க்ரோ வந்து இருந்துச்சு, அதை நான் கட் பண்ணி ஒட்டிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து குளுகன் வச்சு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நான் இந்த மாதிரி வந்து ஸ்டோன் வந்து எடுத்திருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா என் பாப்பாவோட தோடு தாங்க. அது வந்து ஒரு தோடு வந்து மிஸ் ஆகிருச்சு. அந்த இன்னொரு தோடு வந்து அழகாக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. அதனால் அதை தூக்கி போடாமல் அதோட மேலே உள்ளதை மட்டும் நான் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். கீழே தொங்கலை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து நான் க்ளூகன் போட்டு சென்டரில் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. இப்போது இதில் நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா கார்ட்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ஏடிஎம் கார்டு, அதுக்கப்புறம் PAN card, Aadhaar card, ration card, இது மாதிரி எல்லாம் அதாவது முக்கியமான கார்டுலாம் வந்து நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. எங்கேயும் வந்து மிஸ் ஆகாமலும் இருக்கும். ரொம்பவே க்யூட்டான குட்டி பர்ஸ் வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ப்ளவுஸ் பிட்டில் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த குட்டி பர்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு வந்து பார்க்கலாம் வாங்க. அடுத்து இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் பூனம் ப்ளவுஸ் பிட்டு தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சாக்கு பை வந்து இந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாக்கு பையை வந்து அந்த ப்ளவுஸ் பிட்டில் வந்து வச்சுட்டு இதை அப்படியே வந்து மடக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பக்கமும் வந்து மடக்கி விட்டுக்கோங்க. அதாவது நாலு பக்கமும் வந்து நம்ம மடக்கி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் வந்து கரெக்டாக வந்து வச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது அந்த சாக்கு பையை விட எக்ஸ்ட்ரா உள்ள துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதோட நாலு பக்கமும் வந்து நம்ம அப்படியே வந்து மடக்கி விட்டு தையல் போட்டுக்க போகிறோங்க. இது வந்து நீங்கள் கையால் கூட தையல் போட்டுக்கலாம், இல்லை மிஷின் இருந்தால் மிஷினில் கூட போட்டுக்கலாங்க. நான் வந்து மிஷினில் தான் வந்து போட்டு எடுத்துகிட்டு வர போகிறேன். இந்த மாதிரி வந்து நாலு பக்கம் வந்து மடக்கி விட்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தைச்சிட்டு வந்துட்டேங்க. தைச்சிட்டு வந்த பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம், மேட்டாக தான் யூஸ் பண்ண போகிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லைங்க. நம்ம பசங்களுக்கு வந்து லஞ்ச் கொடுக்கும்போது லஞ்சில் வந்து துண்டு வந்து வச்சு கொடுப்போம், அது டவலு. அந்த டவலுக்கு பதிலாக தாங்க நம்ம இது வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுத்து விடும்போது இது அழகாக வந்து அவங்க விரித்து விட்டு டவல் மாதிரி வந்து இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குங்க. இதோட நாலு ஓரங்களையும் வந்து நீங்கள் வேறு கிளாத்தில் வந்து துணி கொடுத்து அப்படியே பார்டர் மாதிரி வந்து வச்சு தைச்சிக்கலாங்க. அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எனக்கு வந்து இதுவே வந்து ரொம்பவே சிம்பிளாக அழகாக இருந்ததுனால நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூணாவது ஐடியா வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துருக்கேங்க கார்ட்போர்டில். இப்போ இந்த பாக்ஸை வந்து ப்ளவுஸ் பிட் மேலே வந்து வச்சுட்டு இதை சுற்றி வந்து இது போல் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோங்க. அதாவது உள்ளே வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, ஓரங்களை மட்டும் இந்த மாதிரி லேசாக வந்து மடித்து விட்டு ஒரு ஸ்டாப்லர் போட்டு நம்ம வந்து பின் பண்ணிக்க போகிறோம். இது மாதிரியே வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணாவே நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படி இல்லைனா நீங்கள் குளூகன் இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிட்டு வந்துட்டேங்க. பின் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் வந்து பண்ண போகிறோம்னா, நம்ம பசங்களுக்கு வந்து மருந்து பாட்டில்லாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள். சிரப்பு, அதுக்கப்புறம் டானிக், இந்த மாதிரி பாட்டில்லாம் வந்து நம்ம இதில் வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக வெறுமனே அந்த அட்டைப்பொட்டியில் வைக்கிறத விடவும் இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணிவிட்டு வைக்கும்போது பார்க்கவே வந்து நல்லா நீட்டாக இருக்குங்க. நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கேப் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம பசங்களுக்கு அந்த மருந்து ஊற்றுற அந்த மூடி இதெல்லாம் வந்து அதில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ப்ளவுஸ் பிட்டில் அதாவது வந்து கொஞ்சம் ஒர்க் உள்ள சாரீலாம் பார்த்திங்கன்னா இது போல் பார்டர் வச்சு அதுக்கப்புறம் ஸ்டோன் வச்சுலாம் வந்து லேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க ஓரத்தில். இந்த லேஸ்லாம் வந்து நம்ம தூக்கி போடாமல் இதை நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஏதாவது கிராஃப்டோ இல்லை வேறு ஏதாவது நம்ம பண்ணும்போது இதை வச்சு நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. இதுக்காக நம்ம கடையில் வந்து லேஸ்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் டெக்கரேஷனான அந்த மாதிரி பார்டர்லாம் இருந்துச்சுன்னா நான் கட் பண்ணி அதை எடுத்து வச்சு கிராஃப்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இதுவுமே வந்து ஒரு சின்ன ஐடியா தாங்க. இதை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து லாஸ்ட் ஐடியா என்னென்னு வந்து பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு பூனம் ப்ளவுஸ் பிட்டு தாங்க எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி வந்து விரித்து போட்டுட்டு இதில் வந்து நான் எப்படி வந்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த ப்ளவுஸ் பீட்டை வந்து கட் பண்ணிவிட்டு அதே சைஸுக்கு வந்து உள்ளே வந்து அந்த அரிசி சாக்கு பை இருக்குது பாருங்கள். அரிசி வாங்குறப்ப கொடுப்பாங்களே அந்த பையை வந்து நான் இந்த இது போல் வந்து அதே சைஸில் வந்து கட் பண்ணி அதை வந்து அடியிலையும் மேலே வந்து ப்ளவுஸ் பிட்டையும் வந்து வச்சுருக்காங்க. இப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம ஓரத்துலலாம் வந்து மடக்கி விட்டு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதோட 4 ஓரங்களையும் வந்து மடக்கி தச்சிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு பக்கம் வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் பீட்டில் வந்து ஓரங்கள் வந்து அதாவது அந்த துணி வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு ஓரங்கள் வந்து வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த ஓரங்களை வந்து நான் இந்த மாதிரி வந்து ஒரு அரை இன்ச் கேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு அதோட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அந்த ப்ளவுஸ் பிட்டையே வந்து ரெண்டாக வந்து மடக்கி விட்டு ஒரு கயிறு மாதிரி வந்து ரெடி பண்ணி அதை கூட நீங்கள் வந்து இதில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. நான் அந்த ப்ளவுஸ் பிட்டோட ஓரத்தையே வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதோட இடுப்பு பக்கத்தில் வந்து சென்டரில் வந்து நீல வாக்கில் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் வந்து கழுத்து பக்கத்தில் மேலே வந்து இது போல் கழுத்தில் மாட்டுற மாதிரி வந்து ரெடி பண்ணி அதோட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம ஏப்ரான் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம சமைக்கும் போதோ பாத்திரம் கழுவும் போதோ நம்ம போட்டு விட்டுக்கும் போது நம்ம ட்ரெஸ் வந்து ஈரமாகாமலும் அழுக்காகாமலும் இருக்குங்க. நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கிச்சனில் வேலை பார்க்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 4 ஐடியாவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற ப்ளவுஸ் பீட்டை வச்சு நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.